அம்மா வணக்கம். தருமபுரியே பரபரப்பா இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி சார்பா சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நின்று இருக்கிறாங்க. அவங்க ஜெயிப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா ஜெயிப்பாங்க.
எந்த நம்பிக்கையில சொல்றீங்க? பெண்ணுன்றதுனால சொல்றீங்களா?
அப்படிலாம் இல்லை. எங்க எங்க ஊருக்கு பாரு, அறக்கட்டளை வந்து நிக்குது, பிள்ளைங்க நல்லா படிக்கிறாங்க, நல்லவங்க.
ஓ, இதுக்கு முன்னாடியே தருமபுரியில அவங்க பல திட்டங்களை செஞ்சிருக்கிறாங்க.
ம் ம் இப்போ ஆம்புலன்ஸ்ல யாரு கொண்டாந்தது? எந்த கட்சிக்காரரும் கொண்டாடல சொல்றாங்க. இது மாதிரி நிறைவேற்றன் பாடல. இப்போ வெளிநாட்டுல இருக்கிற எல்லா ஃபெசிலிட்டிலாம் கொண்டாடுறாங்கல்ல, அது நல்லது தானே அது.
தேசிய ஊரக சுகாதார திட்டம் நூத்தி எட்டுலாம் கொண்டு வந்ததெல்லாம் சொல்றேன்.
ஆஹ் அதெல்லாம் கொண்டாந்து அவர் தானே. இப்பெல்லாம் ஒரு ஆட்டோ கிடைச்சா கூட ஆட்டோ வரதில்ல, ஃபோன் பண்ணா ஆம்புலன்ஸ் வருது, அதுக்கு அவர் தானே காரணம்.
இல்ல, இப்ப இந்த இடத்துல சௌமியா அன்புமணி ராமதாஸ் நிக்கிறாங்க. நீங்க கேட்ட உடனேவே அடுத்த செகண்ட் கொஞ்சம் கூட யோசிக்காம மூணு பேர் நிக்கிறாங்க, யோசிக்காம சௌமியா அன்புமணி ராமதாஸ்ன்னு சொல்லிட்டீங்க. முதல் தடவை இப்பதான் களத்துல இறங்குறாங்க. எந்த அனுபவத்துல அவங்க செய்வாங்க, அவங்க சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றுவாங்கன்னு எந்த அடிப்படையில நீங்க நம்புறீங்க?
இல்லை, நம்பி இருக்குதுண்ணா, செய்வாங்க செய்வாங்க.
நம்பிக்கை இருக்கு. இதுக்கு முன்னாடி தருமபுரியில அவங்க மக்களோட மக்களா பயணிச்சிருக்கிறாங்களா? ஏன்னா நம்ம நீங்க கோரிக்கை வைக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க குறைகளை, இந்த இந்த குறைகள் தருமபுரியில இருக்கு, அதை நான் நிவர்த்தி பண்ணுவேன்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடியே தருமபுரியில அவங்க பயணப்பட்டிருக்கிறாங்களா? தருமபுரி மக்களை சந்திச்சிருக்கிறாங்களா? தருமபுரி மக்களை குறை கேட்டிருக்காங்க?
இல்ல அந்த அம்மா சந்திக்கலாம் எல்லாமே செய்யறாங்க. ஒரு சின்ன பிரச்சனை வந்து நிக்கிறாங்கல்ல, அது போதும்.
சின்ன பிரச்சனை சின்ன பிரச்சனை வந்து நிக்கிறாங்க,
ஆஹ் மத்தவங்க யாரும் வந்து நிக்க சொல்லி பார்க்கலாம், போர்டு கேட்கல மட்டும் வராங்க, மோடிலாம் வரதே இல்லை, யாருன்னே தெரியாது, இப்பதான் வராங்க.
ஓட்டு கேட்டு போயிடுறாங்க. இப்ப மக்கள் என்ன பண்றாங்க, திமுக அதிமுக வேணாம், எனக்கு ஒரு மாற்று வேணும்னு நினைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயே பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி அதிகாரத்துல வரணும்னு நினைக்கிறாங்க. அன்புமணி ராமதாஸ் ரொம்ப நேரமா அதை கேட்டுட்டு இருக்கிறாங்க.
ஆஹ் நான் என்ன சொல்றேன்னா, இந்த ஜனங்களுக்கு புரிய மாட்டேனுது. அவர் எவ்வளவு நாளும் சொல்றாருல்ல, வேலை வாய்ப்பு தரேன், அந்த பசங்கெல்லாம் படிச்சுட்டு வெளிநாட்டுலாம் போறாங்க, ஆஹ் அது என்னது பஞ்சாபுக்கு எந்த ஒரு நாட்டுக்கெல்லாம் போறாங்கல்ல, ஏன் அவரு ஒரு முறை கொண்டாந்து அந்த மக்களை தேர்ந்தெடுக்க மாட்டேன்றாங்க?
சாராயத்தை தரேன்னு சொல்லல, வேலையை தானே தரேன்றாரு.
அதே தான் என்னன்னா, மக்கள் வந்து இப்ப தெளிவா இருக்கணும் ஒரு விஷயத்துல. இவரை வந்து ஒரு முறை ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க, அவர் என்ன செய்யறதா பாக்கலாமே. ஏன் அப்படி இவரை நானும் முதலமைச்சரா வரணும் கேக்குறாருல்ல, ஏன் இந்த ஜனங்களுக்கு புரிய மாட்டேனுது? வரட்டும் ஒரு முறை யாரும் வாய்ப்பு கொடு பாருங்க.
இப்ப நீங்க ஓட்டு போடுவோம்னு சொல்லிட்டீங்க, இவ்வளவு ஆதங்கமா பேசுறீங்க, ஜனங்க ஏன் அந்த மாதிரி கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு கேள்வி எல்லாம் கேக்குறீங்க. நீங்க அப்ப பாமகவுக்கு ஓட்டு கேக்குறீங்களா?
கண்டிப்பா என் கடையில வரவங்கன்னு நாங்க சொல்றோங்க.
ஓ, இந்த கடையில வரவங்கெல்லாம் பாமக ஓட்டு போடுவோம்னு சொல்றீங்க.
ஆமா, நாங்க எப்பயுமே பிஎம்கே தான், இது மாங்கா பழசம் தான்.
ஓ,
இது என்னன்னா, இப்போ ஒரு முறை அவர் ஆட்சிக்கு உட்காரட்டும், செய்யலைன்னா அவர் நம்ம கேள்வி கேட்கலாம்.
கேள்வி இதுக்கு முன்னாடி செய்யாம இருந்தா அவங்க எல்லாம் மக்கள் கேள்வி கேட்டாங்களா?
ம் இல்ல இவர் கேட்ட இவர் கேட்ட செய்வார்ல.
கேள்வி கேட்டிருந்தா ஏன் திருப்பி வராங்க? இல்ல இல்ல, கேள்வி கேட்டிருந்தாலே தமிழ்நாடு தெரிஞ்சிருக்குமேன்னு கேக்குறேன்.
ஆமா, இப்ப இப்ப இவருக்கோசரம் கண்டிப்பா வரணும், எங்களுக்கோசரம் இவரு.
கண்டிப்பாமா, கண்டிப்பாமா, நன்றிங்கம்மா.